திருப்பத்தூர் மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் வாணியம்பாடி தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான க. தேவராஜ், மாநில மகளிர் தொண்டரணி இணைச் செயலாளர் தமிழரசி ரவிக்குமார், மாநில மகளிர் அணி பிரச்சாரக்குழு தலைவர் மாலதி நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பி. சுதா அவர்கள் தலைமையில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சி. மஞ்சுளா அவர்கள் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அ. நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அ. சே. விஸ்வநாதன், மாவட்ட அவைத்தலைவர் RS Anandan, மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆ. சம்பத்குமார், சாந்தி சீனிவாசன் மற்றும் நகர, ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர்கள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், நகர மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பெண்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டார்கள்.